ஐயோ ஐயோ, இனி நம்ம காட்டுல மலை தாண்டி ஓடி போடி. இனிமே உன்னை யாராலையும் அசைச்சிக்க முடியாதுடி மல்லிகா. எப்படியோ டெய்லியும் அந்த இடத்துல போர்டை போய் வச்சுட்டு நிற்கிறதுக்கு எனக்கே சங்கடமா இருந்துச்சு. இதில் வேற போகிறவளுக்கு வரவளுக்கு எல்லாம் குறு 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 குருன்னு பார்த்துட்டு போகிறாளுங்க. இவளுங்களுக்கு பயந்து பயந்து இருக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. எப்படியோ கெஸ்ட் ஹவுஸில் அந்த மாணிக்க வேலை செய்யும் அவன்கிட்ட சொல்லி அவனுக்கு ஒரு 15 கமிஷன் தரேனோனே அங்கேருந்து ஆளை இங்கே அனுப்புறேன்னு சொல்லிட்டான். எப்படியும் அவங்கள வர வச்சு இங்கே சமைச்சு போட்டு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி காசை கறந்தோம்னா எப்படி இருக்கும். அய்யய்யய்யய்யய்யா. இனி மாசத்துல நமக்கு முழு நாள் வேலை இருந்து கையில காசு வாயில தோசைன்ற கதையா.
இருந்துகிட்டே இருக்கும்.
இனி காசை கறப்போம் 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 கறந்துக்கிட்டே இருப்போம். இனி எவனோட தயவும் நமக்கு தேவையில்லை. நாளைக்கு 3 பேர் வாரேன்னு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் நல்லா சமைச்சு போட்டு நல்லா பார்த்துக்கிட்டோம்னா எப்படி அவங்க ஒரு 4 பேர்த்திட்ட சொல்லுவாங்க, அவங்க ஒரு 40 பேர்த்திட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அடடடடடடடடா எப்படி காரு பங்களா வீடுன்னு எல்லாம் வாங்கிடலாம். அப்புறம் நகை நட்டுன்னு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு எப்படி வாழலாம். அதுவும் இந்த மாணிக்கம் பையலுக்கும் ரொம்ப நம்ம ஆள் விடுறான்னு சொல்லி கமிஷன் கொடுக்கக்கூடாது. அப்புறம் அவனுக்கு கமிஷன்லேயே பாதி காசு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு அந்த அளவுக்கு ஆளை பிடிச்சிவிட்டு அவங்க இப்பயே கிளம்பிட்டாங்க, இத்தனை நாள் தங்கலைன்னு பொய் சொல்லி அவனையும் ஏமாத்திட்டு அந்த கமிஷன் காசையும் ஆட்டையை போட்டுடலாம். நல்ல சகனம் நல்ல சகனம், ஃபோன் அடிக்குது. யார் என்னன்னு தெரியலையே. ஒருவேளை நாளைக்கு வரேன்றவங்க இன்னைக்கே வராங்களோ? இருக்கு இருக்கும், ஃபோன் பண்ணி பேசுவோம். ஹலோ
ஹலோ,
சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
நாங்கள் A2B police ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோங்க.
போலீஸா? ஐயோ, ராங் நம்பர்.
ராங் நம்பரா? என்ன கட் பண்ணிட்டாங்க?
ஐயோ, இது என்னடா இது? போலீஸ் போன் அடிக்குது. போலீஸா இல்ல யாராவது நம்மள பொய் சொல்லி ஏமாத்துறாங்களா?
கேரு, நீ கொடுத்த நம்பர்ல ஃபோன் பண்ணா ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்றாங்க. அவனை இரு, உன்னை உரிக்கிறேன் இரு.
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் போன் அடிக்கிறாங்களே. ஹலோ,
ஏங்க, நீங்க மல்லிகாங்களா?
மல்லிகாவா? ஐயோ, இல்லைங்க.
ஏய், நீ கொடுத்த நம்பர்ல மல்லிகாவான்னு கேட்டா ராங் நம்பர்ன்றாங்க, இல்லன்றாங்க. பொய் பேசிட்டு இருக்கியா நீ? ஐயோ இல்லை சார், சத்தியமா சார். நீங்க போலீஸ்ன்னு சொல்லவும் அந்த அக்கா பயந்துருப்பாங்க. என் பேரையும் என் பொண்டாட்டி பேரையும் சொல்லுங்க சார், அப்ப தெரியும்.
யாருக்கு யாடா பொண்டாட்டி? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டேன்.
அடிச்சி ரெண்டு பேர் வாய் மூடி தொலைங்க. மா, பயப்படாதீங்க சரிங்களா? நீங்க மல்லிகாங்களா? அசோக் லைலா அப்படின்றவங்க உங்களுக்கு தெரியுமா?
என்னடா இது, அசோக்கு லைலான்லாம் கேட்குறாங்க. ஐயோ, என்ன ஏது ஒன்றுமே புரியலையே எனக்கு. தெரியும்னு சொன்னோம்னா ஐயோ வேணாம் வேணாம், தெரியாதுன்னே சொல்லிடுவோம்.
ஹலோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அசோக் லைலான்றவங்களும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எதுக்கு சார் கேட்குறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் ஊராரோட பணத்தெல்லாம் களவாண்டுட்டு வந்து உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கேட்குறேன், அங்க வந்தாங்களா?
அத்தாடி, வாயில சுவிட்ட வச்சு அடியில வெடிய வச்சுட்டாங்களே. ஐயோ, இதுங்க காசு எடுத்து செலவு பண்ணும்போதே நான் யோசிச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒம்பது இல்லாமல் 30,000 எடுத்து நீட்டும் போதே கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும். இவங்களை மட்டும் தெரியும் அப்படி இப்படின்னு நம்மளே வந்து ஒழுங்கா அடிச்சு தூக்கிட்டு போனாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்ம தெரியாதுன்னே சொல்லிடுவோம், அதுதான் நமக்கு நல்லது. எனக்கு தெரியாதுங்க சார்.
தெரியாதா? ஐயோ, எதுக்கு இந்த அக்கா இப்படி பேசுதுன்னு தெரியலையே. சார் சார், அவங்க கிட்ட தெளிவா சொல்லுங்க சார். அவங்க ஹோம் ஸ்டே வச்சிருந்தாங்களான்னு கேளுங்க சார். அதான் சார். ஏமா, நீங்க என்னமோ ஹோம் ஸ்டே மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களாமே, அது உண்மையா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல சார். நான் தனியா இருக்கேன் சார். என்ன சார் என்கிட்ட போய் இதெல்லாம் கேக்குறீங்க?
என்னடா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. ஐயோ, பைத்தியமே பிடிக்குதே. சார் சார், அந்த ஃபோனை கொஞ்சம் என்கிட்ட கொடுங்க சார், நான் பேசுறேன் சார். அவனே இரு இரு, உன்னை உரிக்கிற உரிய பாரு இன்னைக்கு. ஹலோ மல்லிகாக்கா, நான் தாக்கா அசோக்கு பேசுறேன். நேற்று கூட ஃபோன் பண்ணியேக்கா, ஆள் இருந்தா அனுப்பி விடுப்பா நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கு அப்படின்னு. இப்போ எனக்கு இப்படியே மாத்தி பேசுற? வரும்போது கூட 30,000 ரூபா நீ வச்ச கணக்கு வேற. நான் உனக்கு டிப்ஸாவே அவ்வளோ கொடுத்தேனேக்கா. என்னக்கா எல்லாத்தையும் மறந்துட்டியாக்கா? ஏக்கா ஏக்கா, அடுத்த தடவை வரும்போது நல்லா இருந்து நல்லா சுத்தி பாருங்க பண்ணலன்னு சொன்னியேக்கா. நான் நினைச்சு நினைச்சு கறியும் மட்டனும் சிக்கனுமா ஆக்கி போட்டியேக்கா. சுடுதண்ணியெல்லாம் காய வச்சு கொடுத்தியேக்கா. எல்லாத்தையும் மறந்துட்டியாக்கா.
அத்தி, இது நெசமாவே அந்த பையனோட குரல் தான். ஐயோ வேணாண்டா சங்காத்தமே, போலீஸ் எல்லாம் தூக்கிட்டு போயிருக்குன்னு அது ரொம்ப பெரிய ரிஸ்காச்சே. இங்க பாரு, நீ யார் என்னன்னு கூட தெரியாது. நீ யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்ப்பா. நான் வைக்கிறேன்.
ஹலோ ஹலோ, என்னடா ஹலோ? என்ன ஹலோ? அதான் மொத்த வண்டவாளம் தெரிஞ்சு போச்சுல்ல. சார், நீங்க போலீஸ்ன்னு சொல்லாம விசாரிச்சிருந்தா கூட பரவாயில்ல சார். நீங்க எதுவுமே சொல்லாம மொட்டையாவே போலீஸ்ன்னு சொல்லவும் தான் சார் அவங்க இப்படி சொல்லிவிட்டாங்க பயந்து. சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அவங்க வீட்டுக்கே கூட போய் விசாரிச்சு பாருங்க சார், நாங்கள் வந்தோமா இல்லையான்னு அக்கம் பக்கத்து கேட்டு பாருங்க சார். நாங்கள் அங்கே தான் சார் இருந்தோம்.
ஆமா சார், அங்கதான் சார் இருந்தோம்.
ஏய், ஏற்கனவே எனக்கு ப்ரெஷர் தாங்கலை. எனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க மேல் இடத்துல இருந்து. 50-60 லட்சத்துக்கு மேலே ஏமாத்திட்டு போயிருக்காங்கன்னு. எல்லாம் ஏமாத்திட்டு நடிக்கிறீங்களா? விட மாட்டேன், தெரிஞ்சுக்கங்க. ஐயோ சத்தியமா சொல்றேன் சார். சத்தியத்தை தூக்கி குப்பையில போடுறா. மனுஷங்களோ அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ரத்தம் சிந்தி சம்பாரிச்சு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தா நீங்க அதை வச்சுக்கிட்டு ஆடம்பர வாழ்க்கை வாழ்றீங்க. எத்தனை பேர் அப்படி கிளம்பியிருக்கீங்க? உங்களை மாதிரி ஒரு ஆளை வச்சு உரிச்சாவன் இனி இந்த மாதிரி தப்பா அடுத்தவன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஐயோ சத்தியமா நான் எடுக்கல சார். கொண்டு போய் செலவு பண்ணியிருந்தா கூட சொல்லலாம் சார். தப்பு பண்ணவன் எவன்டா நான் தப்பு பண்ணேன்னு ஒத்திருந்திருக்கான். உன்னை அடிச்சு உதச்சு உரிக்கிற உரியில பாரு மவனே இருக்குது உனக்கு. நீ வாய திறக்காம இருக்க, உனக்கு அடுத்து லாடம் கட்டுறதுக்கு வர சொல்லியிருக்கேன் ஜான்சிய. அவங்க வந்து உரிக்கிற உரியில உன் வாயிலிருந்து எப்படி ரத்தம் கக்குதுன்னு பாரு.
ஆத்தாடி, ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய வில்லங்க வேலையை பார்த்துப்புட்டு தான் இங்கே வந்து உக்காந்துருந்தாங்களா? இது தெரியாம இவங்களுக்கு சேவகள்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சே. ஐயோ ஆண்டவனே, இதுங்க 30,000 எடுத்து நீட்டும் போதே உஷாராயிருந்திருக்கணும். பைத்தியக்காரி பைத்தியக்காரி, நான் தான் ஏமாளியா இருந்திருக்கேன். ஐயோ, காசெல்லாம் மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்லயே வச்சிருந்திருக்காங்க. இது தெரியாம போச்சே. இப்படின்னு தெரிஞ்சா ஒரு 15 உருவி இருந்திருக்கலாமே.
எப்படியோ போலீஸ்கிட்ட
இல்லை நொல்லன்னு சமாளிச்சிட்டோம். இனி என்ன, எந்த பிரச்சனையும் இல்லை.
டே மவனே, ஒடியாடா ஒடியாடா. என்னம்மா முதல்ல படுத்த படுக்கை கிடந்தாரு, இப்ப எந்திரிச்சு நடமாடிக்கிட்டு இருக்காரு. என்ன உடனே நல்ல உடம்பு நல்லாயிருச்சா? மவனே உடம்பு நல்லாகலடா, உங்க அப்பா மனசு நல்லாயிருச்சு. மனசா? ஆமாண்டா மவனே, மனம் இருந்தால் மார்க்கம் மட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்பனுக்கு மனசு நல்லாயிருச்சு, அதான் உடம்பு நல்லாயிருச்சு. ஏம்மா விழுந்த விழுகுல அப்பாவுக்கு மரகிற கலண்டுருச்சா இல்ல நட்டு போல்ட்டு எதுவும் டைட்டு பண்ணணுமா?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. அந்த லைலா இருக்கால.
லைலாவா? அவளுக்கு என்ன? ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, அவளுக்கு வந்த சோகம் என்ன, நிகழ்ந்ததோ குற்றம் என்ன, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணுவது என்ன? ஏம்மா என்னம்மா சொல்றாரு, ஒண்ணுமே விளங்கல. ஏ மவனே, அவ நம்ம குடும்பத்துக்கும் உனக்கும் பண்ண துரோகத்துக்கு கடவுள் கூலி கொடுத்துட்டான்டா. ஆட்டக்காரி ஆடிக்கிட்டு போனால அவன் கூட போனா அப்படி வாழ்வேன் இப்படி வாழ்வேன்னு, அதான் கடவுளா வச்சு செஞ்சு விட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பெரிய கம்பெனி ஆரம்பிக்கிறோம் கம்பெனி ஆரம்பிக்கிறோம்னு சொன்னாங்கல்ல, கம்பெனியில மொத்த ஊர் பணத்தையும் வலிச்சு நக்கிவிட்டு இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன ஐயோ, சந்தோஷமா இருக்குடா, சந்தோஷமா இரு. அவ ஜெயிலுக்குள்ள கம்பி என்றான்னு நினைச்சு குதூகலமா இரு.
உங்க அப்பன் ஸ்வீட்டு பண்ணு ஸ்வீட்டு பண்ணுன்னு ஒரே டார்ச்சருடா தம்பி என்கிட்ட. ஐயோ கம்மு போயான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறது.
ஏண்டி அப்புறம் நான் எப்படி சந்தோஷமா இருக்கேன்? என் புள்ள வாழ்க்கையே போச்சு அவளால. ஏதோ நானே என் புள்ள வாழ்க்கையை கெடுத்து விட்டேன்னு நினைச்சு மனசு வருத்தத்துல இருந்தேன். கடவுள் புண்ணியத்துல அவ நம்மளை விட்டு போனது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நம்மளையும் சேர்த்துல கம்பி என்ன வச்சிருப்பா. அன்னைக்கு பாக்கணுமே டிவியில அப்படி ஒரு நடிப்பு. இன்னைக்கு பாக்கணுமே போலீஸ் அடிச்சு தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க ஜீப்புல, பாரி வச்சுக்கிட்டு போறா. ஐயோ ஐயோ, அதெல்லாம் நீங்க பாக்குறதுக்கு இல்ல. இப்பயும் பாரு டிவியில போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா அந்த போன்ல சார்ஜ் இல்ல. இல்லைன்னு வச்சுக்க அதை எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சிருப்பேன் நான் இன்னைக்கு.
ஸ்டேட்டஸ் இல்லையா, ஸ்டேட்டஸு.
வாத்தா என்னமோ இங்கிலீஷ் படிச்சிருக்க மாதிரி பேசுவா. ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல கத்து வச்சிருக்கா. நானா பத்தாப்பு படிச்சிருக்கேன்.
ஆமாம், பத்தாப்பா 10 வாட்டி பெயிலான 10வது படிச்சிருக்கா அப்படியா. போயா.
என்னப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல அடி ரொம்ப விழுந்திருக்குமோ? ரொம்ப இல்லடா, ஊர் பணத்தெல்லாம் வலிச்சு நக்குனதுக்கு உரி உரி உரின்னு உரிச்சிருப்பாங்க. ஐயோ எனக்கு கையை காலே ஓடல. உன்னை பட்டாசு வாங்கிட்டு வாடான்னு போன் அடிப்போன்னு பார்த்தேன். இது அப்படியே பட்டாசு வெடிச்சு கேக்கு வெட்டி ஊர் முழுக்க கொடுத்து கொண்டாடணும்னு. என்ன உங்க அம்மா தான் என் கையை கட்டி போட்டுட்டா. உள்ள போயிருக்கா, வெளியே கூட கூட்டிட்டு வரதுக்கு ஆள் இல்ல. அவங்க அப்பா அம்மா கூட ஊரை விட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்தா வெளியில என்ன தலை காட்டுறது, ஊரை விட்டே ஓடியில போகணும். பா ஏண்டா பிள்ளைங்களை சின்ன வயசுல இருந்து அடிச்சு மிதிச்சு வளர்க்கணும். அப்பதான் வயசான காலத்துல அதுங்களுக்கு பொறுப்புனா என்னன்னு தெரியும், வாழ்க்கைனா என்னன்னு தெரியும். நம்ம பாட்டுக்கு செல்லம் கொடுத்து கெட்டு குட்டிச்சோரா போறதுக்கு வழியை கட்டி விட்டோம்னா அப்புறம் அதுங்களால நம்மளும் கெட்டு குட்டிச்சோரா தான் போகணும்.
டேய் தம்பி, ஆயிரம் தான் இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு எதில் செல்லம் கொடுக்கணுமோ அதில் செல்லம் கொடுக்கணும்டா. எல்லா விஷயத்துலையும் செல்லம் கொடுத்தோம்னா அப்புறம் என்ன ஆகும்? ம், அதுதான் இப்போ அந்த பிள்ளை வாழ்க்கையில் வந்து விடிஞ்சிருக்கு. சரி, அதை பற்றி எதுக்கு நமக்கு பேச்சு? வா, நம்ம எல்லாம் சாப்பிடுவோம்.
ச்சே, உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தது, வண்டி மட்டும் இன்னைக்கு என் கையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உடனே போய் கறி எடுத்துட்டு வந்திருப்பேன். முடியாம போச்சு.
சரி விடியா, நாளைக்கு வாங்கிக்குவோம். அந்த சாந்தா கிழவி அம்புட்டு வார்த்தை பேசியிருக்க நம்ம பிள்ளைய பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணலை. அப்படிதானே சந்தோஷ்? அப்ப நான் வேற யாரோ தானே உங்களுக்கு?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியம்மா.
போதியா, உங்களுக்கு என்ன அம்மாவை நினைச்சிருந்தீங்கன்னா என் பிள்ளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்தோடனே என்கிட்ட சொல்லியிருப்பீங்க. உங்களுக்கு நான் வேண்டாத ஒருத்தியா தானே இருக்கேன் இன்ன வரைக்கும். வெறும் அப்புக்கு தான் அம்மா அம்மான்றது, உள்ளெல்லாம் என்னை அம்மாவை நினைக்கல, அப்படிதானே? ஐயோ அத்தை, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. இப்போதான் நீங்களே சந்தோஷமா இருக்கீங்க. இந்த நேரத்தில் எதுக்கு இதெல்லாம் சொல்லி உங்களை வருத்தப்பட வைக்கணும்னு தான். என் பிள்ளை இங்கே வருத்தப்பட்டு அழுது கண்ணீர் வடிச்சு நின்றுட்டு இருந்திருக்காளே, அப்போ நீங்கள் சொல்லாம விட்டுட்டீங்க. அது எனக்கு பெரிய வருத்தம் இல்லை. இப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லாம அதை மறைச்சது எனக்கு இவ்வளோ பெரிய வருத்தமா இருக்குது. என்ன சொல்லுது, நான் அவளை கேட்டிருக்க மாட்டேனா? நான் உங்களெல்லாம் பேசினா கேட்கறதுக்கு நாதி இல்லை, எவ்வளோ வரமாட்டா அப்படின்னு நினைச்சாங்களா? ஒரு காலத்தில் எப்படிப்பட்டவன்னு எல்லாத்துக்கும் தெரியும். என்கிட்ட வாய் விடுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி யோசிப்பாளுங்க. ஏதோ நான் உள்ளே போயிட்டு வெளியே வரவும் சரி பொறுமையாக குடும்பத்துக்காக எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு கட்டிட்டு அமைதியாக இருக்கேன். அதுக்குன்னு எல்லா விஷயம் நடந்தாலும் இவன் பொறுத்துக்கிட்டு போவான்னுலாம் இல்லை, சரியா? சரி விடுங்க அத்தை, அதெல்லாம் பேசி முடிச்சாச்சு. அதான் அந்த அண்ணங்கிட்டையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் அம்மா பேசியிருக்காங்க வச்சிருக்காங்கன்னு. அவர் பார்த்துப்பாரு. ஆமாம் ஆமாம், அவன் பேசிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். பொண்டாட்டியும் அம்மாவையும் பார்த்துட்டா வாயே திறக்க மாட்டான். அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கீங்க.
பையன் வேற மன்னிப்பு கேட்டாலும் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்ட்டான். ஐயோ, என் நிலைமை என்ன இப்படி? ஐயோ, இந்த தங்கம் வேற இருக்காளே. சரி.
ஏங்க, நேத்து பேசுனது பத்தலையா? மறுபடியும் வந்து நெருப்பள்ளி கொட்டணும்னு வந்திருக்கீங்களோ?
வாங்க வாங்க பணக்காரவங்களே பணக்காரவங்களே வாங்க. நீங்களும் இப்படி ஏழப்பட்ட வீட்டுக்கு வரலாமா? ஒரு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு கம்பளியை விரிச்சு உங்களை நடக்க வச்சு கூட்டிட்டு வந்திருப்பேனே.
தங்கம்.
என்ன தங்கம்? ஒரு காலத்துல நான் வாயை திறந்தேனா எல்லாரும் தெரிச்சு ஓடுவாங்க. ஊர் தலைவர்களே என்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அப்படியாப்பட்டவன் நானு. என் வீட்டுல என் பிள்ளைய பத்தியே நீ ஏளனமா பேசியிருக்க.
இல்லை தங்கம், அது வந்து
என்ன வந்து போய் நீ எல்லாம் பேசுற அளவுக்கு என் குடும்பம் இருக்குதுன்னு இப்பதான் தெரியுது. ஏம்மா ஜானகி, உன் மாமியார் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கேன் என் பிள்ளைய, இதெல்லாம் சரியா சொல்லு பாப்போம். கல்யாண வயசு இருக்க பிள்ளைய பார்த்து காசு காசப்பட்டு இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லியிருக்கேன், இது எவ்வளோ பெரிய தப்பு? உன் வீட்லயே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா இப்படி அடுத்த பொம்பளை பிள்ளைய பேசும்போது மனசு வருத்தமா இருந்திருக்கும். பையனை பெற்றிருக்கோன்ற ஒரு இதோ. இங்கே பாரு, நீ யாருக்கு என்ன செய்றியோ அதுதான் உனக்கு திரும்பி வரும். நான் ஊரில் உள்ளவங்களுக்கு பண்ணின பாவத்துக்கு தான் இன்னைக்கு என் பிள்ளைய பறி கொடுத்துட்டு நான் உக்காந்துருக்கேன். அதோட திருந்தினவ தான். அந்த மாதிரி நீயே அனுபவிச்சு செத்துற, அதை சொல்லிட்டேன்.
இல்லை, நான் பூ மாதிரியே பேசினது தப்பு தான் அத்தான், மன்னிப்பு கேட்டுட்டு போக வந்தேன்.
வேண்டியதெல்லாம் நேற்று பேசிட்டீங்க, இப்போ மன்னிப்பு வேற கேட்க வந்தீங்களா?
ஐயோ மன்னிச்சிருங்க, நேற்று ஏதோ கோவத்தில் அந்த மாதிரி நடந்து போச்சு.
கோவத்தில் நடந்து போச்சா? உங்க அத்தை என்னென்ன வார்த்தையை பேசிட்டாங்க தெரியுமாங்கக்கா? உங்க மேல அம்புட்டு மதிப்பு மரியாதை வச்சிருந்தோம்.
எங்க பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணுனா எங்களை கூப்பிட்டு பொறுமையா சொல்லுங்க. நாலு பேர் பக்கம் சிரிக்க அடிக்க சொல்றீங்க. இப்ப யாருமே இல்லாத நேரத்துல வந்து மன்னிப்பு கேட்டா சரியாயிடுங்களா?
சரி விடுங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. என் பையன் வேற மன்னிப்பு கேட்டாதான் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா வரக்கூடாதுன்ட்டான். மன்னிச்சிருங்க.
ஓஹோ, அப்ப கூட நீ வந்து பண்ணின தப்ப புரிஞ்சுக்கிட்டு வரல. நீ வந்து உன் பையன் வீட்டுக்குள்ள விட மாட்டான்றதுக்காக மன்னிப்பு வெளிமப்புக்காக கேட்க வந்திருக்க.
சரி விடு தங்கம், இப்போ என்ன ஆகி போச்சு? ஏதோ பேசுனதுனால என்ன குடிமுழுகியா போச்சு?
ஏண்டி அம்மா, நீ பேசுனது தப்புன்னு உனக்கு புரியவே இல்லை. இங்க பாரு, இன்னைக்கு எங்களுக்குன்னா நாளைக்கு உனக்கு அனுபவிப்ப.
கொஞ்சம் இறங்கி போனா ஓவரா ஆடுற. என்ன நீ அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தாதவ நான் பண்ணிட்டேன். நீ பெரியம்மாவா இருக்கும்போது அந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இவளுக்கு சோறு கூட போட மாட்டேன். மாடு மேய்க்க வச்சுக்கிட்டு இதுங்களுக்கு என்னென்ன வேலை பார்த்த, கிழிஞ்சு துணியை கொடுத்துக்கிட்டு வாம்பிள்ளைக்கு ஒரு மாதிரி இவங்களுக்கு ஒரு மாதிரியெல்லாம் பார்த்த. நாங்கள் நம்ம அப்படியே பார்த்தோம், ஏதோ பேசிவிட்டேன், அதுக்கு என்னமோ இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு வர.
அத்தை கம்முன்னு இருங்க. ஏற்கனவே ஒரு தப்புக்காக தான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம். இதில் மறுபடியும் மேற்கொண்டு தப்பு பண்ணாம.
கம்முனு ஏதோ போனா போகுது, இறங்கி போனா இவளுங்க ஏறிக்கிட்டு போறாளுக. நான் பேசுறதுல என்னடி தப்பு? பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல, இப்பதான் பேச வந்துட்டா. இதுல வேற எல்லா பசங்க கூடயும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. சீ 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 சீ.
என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? வாய் இருக்குன்றதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா? அவ என் புள்ளடி, என் பிள்ளைய திட்டுவேன், அடிப்பேன், பேசுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. எனக்கு உரிமை இருக்குது. என் தங்கச்சி பிள்ளையா இருந்தானே, என் பிள்ளையா இருந்தானே, நான் பேசுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. நீ எல்லாம் பேசுற அளவுக்கு நான் விட்டுட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? தொலைச்சு கட்டி போடுவேன் பாத்துக்க உன்னைய. தெரியுமா தெரியுமா, கம்முன்னு இருக்க தெரியுமா, வேண்டாம். என்னம்மா வேண்டாம்? வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா.
அடியே என்னைய அடிச்சு விட்டல்லடி, அடிச்சு விட்டல்ல பாருடி. உன் குடும்பம் என்ன கதிக்கு ஆளாக போகுதுன்னு பாரு. வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களா நல்லா இருக்க மாட்டீங்கடி, நல்லா இருக்க மாட்டேன். உன்னோட வயசுல மூத்தவ பேச்சு பேச்சா இருக்கும்போது கையை நீட்டி அடிச்சு விட்டல்ல. அனுபவிப்பீங்கடி, நீங்க எல்லாம் அனுபவிப்பீங்க.
கட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே மவளை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். யார் வீட்டில் வந்து யாருக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்க? நல்லவங்க சாபமே பலிக்க மாட்டேங்குது, ஒன்னமே ஆளுங்க தான் சாபம் பலிக்க போதா? போடி.
ஏய் இருடி இரு, உன்னையெல்லாம் பாரு கடவுள் தண்டிக்காம விட மாட்டாண்டி.
ஐயோ அத்தை கம்முன்னு வாங்க அத்தை, எதுக்கு அத்தை தேவையில்லாத வாய்ப்பை விட்டுட்டு இருக்கீங்க?
அடியே, இப்போ நீ வாங்கினது உனக்கு கம்மி. இன்னொரு தடவை அரைஞ்சேன்னு வையே, உன் மருமக அப்புறம் உன்னை இலை கட்டி தூக்கிட்டு போற மாதிரி தான் அள்ளி கட்டிக்கிட்டு போகணும். ஒழுங்கு மரியாதையா உன் மாமியாரை கூட்டிட்டு போ, இல்லைன்னு வையே அம்புட்டு தான்.
ஏய் தங்கம், அனுபவிப்படி, நீ அனுபவிப்படி, கடவுள் உனக்கு கூலி கொடுப்பாண்டி. வயசுல மூத்தவன் கூட பார்க்காம அடிச்சு விட்டலடி, அனுபவிப்ப, நீ அனுபவிப்ப.
அடி போடி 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 போடி. நீ எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க? இவளாம் ஒரு ஆளு, இவெல்லாம் பேசுற நினச்சி அழுதுகிட்டு. அப்பயே கூப்பிடுங்க, இன்னும் 4 போட்டு சேர்த்து போட்டிருப்பேன். பெரியம்மா, நீ எதுக்குமா அழுவுற? நீ அழாத. இல்லை பெரியம்மா, இப்படி ஒரு உறவு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாருமே எனக்காக சப்போர்ட் பண்ணி இப்படி நின்று எனக்காக பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இந்த உலகத்தில் ஒரு பொண்ணும் பையனும் பேசி சிரிச்சாலே அது தப்புன்னு சொல்கிற உலகத்தில் தான் இப்போ வரைக்கும் நம்ம இருக்கோம். ஆயிரம் தான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் தப்பு நம்ம மனசில் இல்லைன்னு தெரிஞ்சாலும் மக்கள் இதை ஒழுங்காக புரிஞ்சுக்கிறது கிடையாது. சிரித்து பேசிட்டாலோ ஒரு உதவின்னு பண்ணிட்டாலோ அதுக்கு பேர் காதல் கத்திரிக்கான்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அந்த கன்றாவியெல்லாம் நம்ம மனசில் இருக்காதுன்னு மற்றவங்களுக்கு புரியறதில்ல. மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து தான் அவங்கவுங்க அவங்கவுங்களோட வாழ்க்கையை வாழாமே போயிடுறாங்க. நீ தப்பான பிள்ளையா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கல்யாணம் பண்ணாமே இருந்திருப்ப, இந்நேரத்துக்கு கல்யாணம் பண்ணி புள்ள குட்டின்னு வாழ்ந்திருப்ப. ஆனால் இன்ன வரைக்கும் பெற்றவங்க பார்க்கணும், நீங்கள் பார்க்கணும், நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு எங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டேன். விடுமா, அவ பேசுறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் இருக்கோம். இந்த அம்மா நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். என் சொத்தே வித்தாலும் பரவாயில்ல, இந்த ஊர்க்காரவர்களே அசந்து போகிற மாதிரி உனக்கு அம்புட்டு சீர்வரிசை செஞ்சு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் பாரு. இந்த தங்கத்தை சாதாரண ஆளு நினச்சிக்கிட்டாங்களா? தங்கத்தை உரசுனா அது என்ன ஆகுன்னு அவங்க தெரியும். ஏய் தம்பி, சீக்கிரம் நம்ம பிள்ளைக்கு நல்ல பெரிய குடும்பமா மாப்பிள்ளைய பாருடா. நம்ம பிள்ளைக்கு நான் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நம்ம சொத்தே போனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைக்கு அம்புட்டு பிரம்மாண்டமா பண்ணணும்.
என்ன அரவிந்த், எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நேரம் பார்த்து இப்படி உங்ககிட்ட தனியாக பேசணும்னு கூப்பிட்ட? எதா இருந்தாலும் ஃபோன்லேயே பேசியிருக்கலாமே.
இது நேரில் பார்த்து பேச வேண்டியது, அதனால தான் நேராக வர சொன்னேன்.
அதுக்குன்னு பகல்லலாம் நான் வீட்டில் தான் இருந்தேன், அப்போ கூப்பிட்டுருக்கலாம். ராத்திரி நேரத்தில் கூப்பிட்டுருக்க.
என்னன்னு தெரியல, உன்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஏது?
நீ கேட்கணும்னு நினைக்கிறியே அது.
என்ன கேட்குறேன்?
கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் கேட்கறது தான் தெரியாதா? இத்தனை படத்தில் நான் பார்த்துருக்கேன். என்ன சிரிக்கிற?
சிரிக்காம வேற என்ன பண்ண சொல்ற? நான் ஒன்று சொல்ல வரேன், நீ ஒன்று புரிஞ்சுக்கிட்டியா? இல்லைப்பா, என் வாழ்க்கையில கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே நீயா தான் இருக்க போற. உனக்கு தெரியாம ஒரு விஷயமும் நான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறது?
இல்லை, நியூஸ் பாத்தியா?
எனக்கு ஒன்றை பார்க்கறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது, இதில் நியூஸ் வேறு பார்க்கணுமா?
என்ன?
இல்லைப்பா, இப்போல்லாம் யார் டிவியில் நியூஸ்லாம் பார்த்துட்ருக்கா, அதுக்கு டைமே இல்லை.
இல்லை, லைலாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம்.
லைலானா முதல்ல அந்த பொண்ணா?
ம், அதே பொண்ணு தான்.
அவங்கள பிடிச்சிட்டு போனால் அதுக்கு என்ன பண்ணுறது?
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் என் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் வந்துட்டு போனான். இப்போ அவள் ஒரு பிரச்சனையில் இருக்கா. அதான் அவளை வெளியே கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
அரவிந்த், ஏற்கனவே அந்த பொண்ணால் நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, உன்னை விட்டுட்டுலாம் போயிருக்கா. அப்படி இருக்கும்போது எதுக்கு அந்த பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு நீ நினைக்கிற?
அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? அவங்க அப்பா அம்மா பண்ணதுக்கு அவங்க வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல. பட் எல்லாமே ஓகே.
அதுக்குன்னு அவ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. அதான் அவங்க அப்பா அம்மாவும் இப்போ இல்லை, அவ என்ன பண்ணுவாளோ எது பண்ணுவாளோன்னு தான்.
நீ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா நல்லவங்களுக்கு நல்லது பண்ண, உன்னை கஷ்டப்படுத்திட்டு போனவங்களுக்கு எப்படி நல்லது பண்ணணும்னு நினைக்கிற?
அவ என்னை விட்டு போனதுனால தானே நீ எனக்கு கிடைச்ச.
இல்லை, மறுபடியும் அந்த பொண்ணை வெளியே கூட்டிகிட்டு வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது? ஏற்கனவே அவன் கூட சேர்ந்துக்கிட்டு உன்னையும் பூமாரியும் ரொம்ப கிண்டல் பண்ணி ரொம்ப இதாக பேசினான்னு சொன்னேன். அதெல்லாம் மனசுக்குள்ளே அப்படியே ரணமாக இருக்குது. உன்னை யாராவது ஏதாவது சொன்னால் என்னால் தாங்கிக்க முடியாது அரவிந்த். அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்கிற.
நீ என்ன நினைக்கிற? அவ வந்தா நான் மாறிடுவேன்னு எதுவும் நினைக்கிறியா?
இல்லை,
இந்த கையை நான் பிடிச்சிட்டேன்ல, இதுக்கப்புறம் நான் விடவே மாட்டேன். இப்போ நான் அவளுக்கு செய்யறது ஒரு உதவி தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
உன் மேலே நம்பிக்கை இருக்குது அரவிந்த், நம்பிக்கையோடு இருக்கேன் நான்.
அந்த நம்பிக்கையோடயே இரு, நான் உன் கூட தான் இருப்பேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். எல்லாருமே நேற்று வந்துட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. பட் என்னால் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. எனக்கு சின்ன உடம்பு சரியில்லாதனால. நியூ இயர் எதுவுமே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. பட் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு ஈவினிங் வீடியோவுமே அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் சாரி. புது வருஷத்துலையாவது இனிமேல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கும் போது தான் நமக்கு நிறைய <laughs> மாற்றங்கள்லாம் ஏற்படுது. சரி, ஓகே, இந்த வருஷமும் புது தொடக்கம் நல்லபடியாக அமையணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் தோழி வந்து ஒருத்தவங்க அவங்களோட சன்னுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருந்தாங்க. பட் என்னால் கமெண்ட்ஸ் எதுவுமே படிக்க முடியல, ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல. அதுக்கு ரியலி சாரி. ஹாய் ஹர்ஷவர்தன் குட்டி, நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்னால் சொல்ல முடியல. I'm really sorry. இந்த பிறந்தநாள் எல்லா வளமும் நலமும் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இவர்கள் மட்டுமல்ல, இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம வீடியோஸை பார்க்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களோட ஆதரவை வந்து இத்தனை வருடங்கள் எனக்கு கொடுத்ததுக்கு. அதே போல் இனி வரும் வருடங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாழ்க்கையில் எத்தனை கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவோம். அதே போல் சாதிச்சு காட்டுவோம்.